இனிய வணக்கங்களுடன் சீதா பாரதி. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற சிறுகதை திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதிய கணக்கு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி திரு ஜெயமோகன் அவர்கள் அவருடைய இணையதளத்துல ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. புனைவு களியாட்டு சிறுகதைகள் அப்படிங்கிற தலைப்பில் தினசரி ஒரு கதை வீதம் நூறு சிறுகதைகள் எழுத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இரண்டாயிரத்தி இருபது மார்ச் ஏப்ரல் இந்த காலகட்டம் நமக்கு நல்லாவே தெரியும். கொரோனா ஊரடங்குல எல்லாருமே வீட்டுக்குள்ள முடங்கி இருந்த காலகட்டம். அன்றாட வாழ்க்கை, அன்றாட செயல்பாடுகள் எல்லாமே மாறி போய் ஒரு மாதிரி நிலை குலைஞ்சு ஸ்தம்பிச்சு போயிருந்த நாட்கள்ல இந்த கதைகள் எல்லாமே படிக்கிறதுக்கு அவ்வளோ ஆறுதலா, அவ்வளோ மன நிம்மதியை தரக்கூடியவைகளா, தன்னம்பிக்கையை தரக்கூடியவைகளா, முக்கியமா ரொம்ப சுவாரஸ்யமான பொழுதுபோக்கான கதைகளாக இருந்தது. காலையில அஞ்சரை மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு புனைவு களியாட்டு சிறுகதைகளை படிச்ச நபர்கள் உண்டு. காலையில படிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா நாள் முழுக்க அந்த கதைகளும் கதை மாந்தர்களும் என்னை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க, இந்த கதை என் மனசை ஏதோ செய்யுது அப்படின்னு சொன்ன நபர்கள் ஏராளம் உண்டு. இப்படி எல்லாருடைய மனசுலயுமே ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியவைதான் புனைவு களியாட்டு சிறுகதைகள் ஜெயமோகன் அவர்கள் எழுதியது. மார்ச்ல எழுத ஆரம்பிச்சு ஜூன் மாதம் வரைக்கும் இந்த நூறு சிறுகதைகளும் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்து கதை திருவிழா அப்படிங்கிற தலைப்புல இன்னொரு முப்பத்தி ஒரு சிறுகதைகளை எழுதினாரு. இந்த நூற்றி முப்பத்தி ஒரு சிறுகதைகளும் கண்டிப்பா எல்லாரும் படிக்க வேண்டிய அற்புதமான சிறுகதைகள். அந்த கதைகள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை கணக்கு அப்படிங்கிற ஒரு சிறுகதை. அதுதான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கதை எதை பற்றியது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல ஏமாற்றுற வர்க்கம் அப்படின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, ஏமாறுற வர்க்கம் அப்படின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, ஆதிக்க திமிர்ல இருக்கிறவங்க, நாங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, பணபலம் மிக்கவங்க, கீழே இருக்கிறவங்களை ஏழைகளை ஏமாற்றி கொண்டே இருக்கிறாங்க. இப்படி ஏமாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அவங்க செய்யறது தப்பு அப்படிங்கிற ஒரு சின்ன உணர்வு கூட இல்லாத அளவுக்கு அவ்வளோ வக்கர எண்ணத்தோட அவ்வளோ கொடூரமானவங்களா இருக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஏமாந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள், ஏழ்மையின் பிடியில இருக்கிறவங்க, நாங்க ஏமாறுறோம் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு வெகுளிகளா இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களால நிறைஞ்சதுதான் இந்த சமுதாயம். காலம் காலமா இந்த மனிதர்களை நாம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இதை ஒரு கதை கருவாக கொண்டு அதற்கு ஒரு அற்புதமான கதை களனை உருவாக்கி ரொம்ப அழகான கதையை நமக்கு கொடுத்திருக்கிறாரு ஜெயமோகன் அவர்கள். ஜெயமோகன் அவர்கள் எழுதிய கணக்கு சிறுகதை என்ன அப்படிங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையை நரேட் பண்றாரு இல்லையா, கதை சொல்லி அவரு மேலால் அப்படிங்கிற ஒருத்தர், கருணாகரன் அப்படிங்கிற ஒருத்தர், அப்புறம் அச்சு அண்ணாச்சி, அச்சுதன் அண்ணாச்சிங்கிறது அவருடைய பேரு. இவங்க எல்லாருமே வீட்டுக்கு வெளியே உட்காந்து ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கோலப்பன் ஆசாரி அப்படின்னு ஒருத்தர் கூட ஒரு ஆளை கூட்டிட்டு வராரு.
அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப கருப்பா குள்ளமா இருக்கிறாரு. ஒரு மலைவாழ் பகுதியை சார்ந்தவர் மாதிரி தெரியுது. அவருடைய முகம், உடல் அமைப்பு எல்லாமே ரொம்ப பவ்யமான தோற்றத்தோட, யாரை பார்த்தாலுமே அப்படி வணக்கங்கய்யா அப்படின்னு சொல்லிடுவாரு, அந்த மாதிரி ஒரு தோற்றத்தோட இருக்கிறாரு. அவருக்கு பல்லு வந்து முன்னாடி நீண்டு இருக்குமா, அதனால அவருடைய முகம் வந்து எப்ப பார்த்தாலும் அப்படி சிரிச்சுக்கிட்டே அவர் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து அந்த கோலப்பன் ஆசாரி இவங்க கிட்ட சொல்றாரு, பிள்ளை, இவன் பேர் காளியனாக்கும், இவங்கிட்ட வித்தியாசமான ஒரு பொருள் இருக்கு, உங்ககிட்ட ரூபா இருந்ததுன்னா வாங்கி போடுங்க அப்படிங்கிறாரு. அது என்ன பொருள் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உடனே இந்த காளியன் ரொம்ப பவ்யமா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த ஒரு சாக்குல இருந்து ஒரு பொருளை எடுக்கிறாரு. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, பலாக்காய் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இருக்கு. ஆனா மரத்தினால செய்யப்பட்ட பலாக்காய். பலாக்காயில எப்படி மேலே எப்படி முள்ளு முள்ளா இருக்குமோ அதே மாதிரியே மரத்தினால முள்ளெல்லாம் செஞ்சிருக்காங்க. கைப்பிடி மட்டும் வெண்கலத்துல செஞ்சிருக்காங்க. ரொம்ப ஒரு கலைத்திறன் மிக்க பொருள் மாதிரி இருக்கு. இவங்களுக்கு அதை பார்த்தோன்னு ரொம்ப பிடிச்சிருது. நாலு பேருமே அதை வாங்கி பார்க்குறாங்க. பொதுவா பலாக்காய் மாதிரி ஒரு மரத்துல செய்யும் பொழுது அந்த முள் எல்லாமே எப்படி செய்வாங்க, அப்படி வரிசையா வரிசை மாறாம இப்படியே செய்வாங்க. ஆனா உண்மையான பலாக்காயில பார்த்தோம்னா அப்படி வரிசையா முள் இருக்காது, அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா தான் இருக்கும். அதே மாதிரியே மரத்தினால இதுல செஞ்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ரொம்ப திறமைசாலி, கலைநயம் மிக்க ஒருத்தர் செஞ்ச ஒரு பொருள். அப்போ இவங்களுக்கு அதை பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமாகுது. வெயிட்டும் இல்லாம இருக்கு, உள்ளீடு எதுவும் இல்லாம இருக்கிறதுனால தூக்கி பார்க்கறதுக்கும் வெயிட் எல்லாம் ரொம்ப அழகான பொருளா இருக்கு. இப்படிப்பட்ட பொருள்லாம் நம்ம வீட்டில் தானே இருக்கணும், நம்மள மாதிரிப்பட்ட ஆட்கள் தானே இதெல்லாம் பயன்படுத்தணும், ஷோகேஸ்லலாம் வச்சு எல்லார்கிட்டையும் காட்டிட்டு இருப்போம். ஆனா இவங்கிட்ட, இந்த மலைப்பகுதியில வாழ்றவங்கிட்ட இந்த பொருள் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தோட, டேய் உன்ட்ட எப்படிடா இது வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் அப்படி அதுக்கு பதில் சொல்றாரு, ஐயா எங்க தாத்தாவுக்கு அந்த காலத்துல இந்த ஊர்ல பெரியவரா இருந்தார் இல்லையா, கரிமூப்பில் குஞ்சன் நாயர், அவர் கொடுத்த பொருள் இது அப்படின்னு. என்னது, உங்க தாத்தாக்கு மூப்பில் நாயர் கொடுத்தாரா? அப்படி என்ன பண்ணிட்டாரு உங்க தாத்தா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயா எங்க தாத்தாக்கு கணக்கு கண்ணு உண்டு அப்படின்னு. கணக்கு கண்ணா அப்படின்னா? ஐயா எங்க தாத்தா கண்ணால பார்த்தே கணக்கு போட்டுருவாரு. ஒரு வயலுக்கு கூட்டிட்டு போனா அங்க எத்தனை நாத்து இருக்கு அப்படிங்கிறத கண்ணால பார்த்தே சொல்லிடுவாரு. அதுக்கப்புறமா எண்ணி பார்த்தா சரியா இருக்கும். அதே மாதிரி விளைஞ்சு கதிர் முற்றி நிற்கக்கூடிய வயலுக்கு கூட்டிட்டு போனா அங்க எத்தனை நெல் இருக்குங்கிறத கூட சொல்லிடுவாரு. அறுத்து நாழி கணக்குல வச்சு அளந்து பார்ப்பாங்க, அப்போ ரொம்ப சரியா இருக்கும். அப்படிப்பட்ட திறமை எங்க தாத்தாக்கு உண்டு அப்படிங்கிறாரு. இப்படி அவர் சொல்றதை இவங்களால ஏத்துக்க முடியாது இல்லையா? உடனே ஒரு நக்கலும் நையாண்டியும் கலந்த ஒரு தோரணையில, ஓஹோ அவ்வளோ திறமையா, பொம்பளை தலையில எத்தனை முடி இருக்குன்னு கேட்டா கூட சொல்லிடுவாரோ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க. அதுக்கு காளியன் எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. தொடர்ந்து அவர் சொல்றாரு, இப்படி ஒரு திறமை எங்க தாத்தாக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்போ ஊர்ல பெரியவராக இருந்த மூப்பில் நாயர் அதை எப்படியாவது சோதனை செஞ்சு பார்க்கணும்னு சொல்லி எங்க தாத்தாவை வர சொன்னாரு. அவர்கிட்ட ஒரு பலா காயை கொடுத்து இதுல எத்தனை முட்கள் இருக்குன்னு எண்ணி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்க தாத்தா அதை பார்த்த உடனேயே இவ்வளோ முள் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அந்த நாயர் என்ன பண்ணியிருக்காரு, ஆட்களை கூப்பிட்டு ஒவ்வொரு முள்ளா வெட்டி அது எல்லாத்தையும் எண்ண சொன்னாரு. எண்ணி பார்த்தா மிகச்சரியா எங்க தாத்தா சொன்ன அதே எண்ணிக்கை வந்தது. அதனால சந்தோஷப்பட்டு எங்க தாத்தாவை பாராட்டி இந்த பொருளை கொடுத்தாரு இப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டோடனே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஓஹோ, இப்படிலாம் திறமைசாலியான ஆட்கள் இருப்பாங்களா, இப்போல்லாம் இப்படிப்பட்ட ஆட்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசுறாங்க. அப்போ காளியன் அமைதியா சொல்றாரு, ஐயா, சொடலை பாக்கியத்துல எனக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் திறமை உண்டு, கண்ணாலே கணக்கு பார்த்துருவேன் அப்படின்னு. அப்படியா, உனக்கு அந்த திறமை உண்டுமா, எங்க செஞ்சு காட்டு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஏதாவது ஒரு பந்தயம் வைங்க, இதுல எவ்வளோ இருக்கு அதுல எவ்வளோ இருக்குன்னு கேளுங்க சொல்றேன் அப்படிங்கிறாங்க. அந்த அச்சு அண்ணாச்சி வீட்டுக்கு போறாரு. உள்ள ஒரு பாயில நிறைய உளுந்தை வந்து அப்படியே கொட்டி வச்சிருக்காங்க. அந்த உளுந்தை அப்படியே ரெண்டு கையிலையும் அள்ளிட்டு இங்கே கொண்டு வந்து இந்த காளியன் முன்னாடி போட்டுட்டு இதுல எத்தனை உளுந்து இருக்குன்னு எண்ணி சொல்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் மனசுக்குள்ள அப்படியே சொடலே நினைக்கிறாரு, பார்ப்போம் சொடலை அருளால அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்த உடனே இதுல எட்டாயிரத்தி எழுநூறு உளுந்து இருக்குங்கய்யா, ஆனா உளுந்து வந்து எல்லாம் ஒரே சைஸ்ல இருக்காது, கொஞ்சம் சைஸ் வித்தியாசம் இருக்கும், அதனால ஒரு பத்து பதினஞ்சு முன்ன பின்ன இருக்கலாம் அப்படிங்கிறாரு. என்ன கதை விடுறியா, சரி பார்ப்போம் அப்படின்னு அவங்க உட்காந்து எண்ணுறாங்க. அவர் சொன்ன மாதிரியே எட்டாயிரத்தி எழுநூறு உளுந்து சொன்ன அதே மாதிரி பதிமூணு உளுந்து அதுல அதிகமா இருந்தது. இன்னும் இவங்களுக்கு திருப்தி வரல. என்ன பண்றாரு அந்த அச்சு அண்ணாச்சி, வெளியே போறாரு. அங்க ஒரு துணி காய போட்டிருக்காங்க. அந்த துணியை எடுத்துட்டு வந்து அதை கொஞ்சமா அப்படி கிழிச்சு இதுல எத்தனை நூல் இருக்குன்னு சொல்ல பார்ப்போம் அப்படிங்கிறாரு. இந்த இப்படி போற நூலு இப்படி போற நூல் ஊடு பாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எத்தனை நூல் இருக்குன்னு சொல்லுங்கிறாரு. அப்படியே கண்ணாலே பாக்குறாரு. சொடலைய என்ன செய்யறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு மனசுக்குள்ள சொடலையை நினைச்சுக்கிறாரு. ஒரு நிமிஷத்துல அதையும் பார்த்து எத்தனைங்கிறத கணக்கு போட்டு சொல்லிட்டாரு. இப்படி போற நூலு நானூத்தி பன்னெண்டு இருக்குது, இப்படி போற நூலு முன்னூத்தி அறுபத்தி மூணு இருக்குது, மொத்தத்துல எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு நூல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. இவங்க நூலெல்லாம் பிரிச்சு போட்டு எண்ணி பாக்குறாங்க, எழுநூத்தி எழுபத்தஞ்சு நூலு ரொம்ப சரியா இருக்கு. எப்படிடே, எப்படி நீ இவ்வளவு சரியா கணக்கு போடுற, உனக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு திறமை இருக்கு அப்படின்னு ஆச்சரியத்தோட கேக்குறாங்க. என்கிட்ட என்னங்கய்யா திறமை, எல்லாம் என்னோட கடவுள் சொடலையோட அருள் தான் அப்படிங்கிறாரு. சரி, இப்போ இந்த பொருளை வந்து நீ விற்கணும்னு வந்திருக்கிற, எவ்வளோ ரூபாய் வேணும் உனக்கு, எவ்வளோ ரூபாய்க்கு விற்க போற அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்வியை கேட்ட உடனே அவருடைய முகம் வந்து முன்னாடி இருந்த ஒரு உற்சாகமே இல்லை.
அப்படியே வாடி போயிடுச்சு. ஐயா, என் பையனோட படிப்பு செலவுக்கு காசு இல்லைங்கய்யா, அவனுக்கு காலேஜில் ஃபீஸ் கட்டணும், இதை விற்று கொஞ்சம் உங்ககிட்ட காசு வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா என் பையனோட படிப்பு செலவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படிங்கிறாரு. சரி, ஆயிரம் ரூபாவா தரேன், நீ என்ன வேலை பார்க்குற அப்படின்னு கேட்குறாரு. நான் விவசாயம் பண்ணுறேன், அப்பப்போ கூலி வேலைக்கும் போவேன் அப்படிங்கிறாரு. பள்ளிக்கூடம்லாம் போய் படிச்சிருக்கிறியா? அதெல்லாம் எங்கய்யா, எங்கள் அப்பாவே கூலி வேலை தான் பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரின்னு வீட்டுக்குள்ளே போய் ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வந்து, இந்த பொருளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு நினைக்காத, உன்னோட திறமைக்கு சும்மா கொடுக்குறேன் ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோ அப்படிங்கிறாரு. இவருக்கு அந்த ஆயிரம் ரூபாவை கையில் பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. கண்களில் ஒத்திக்கிறாரு. அந்த அச்சு அண்ணாச்சி அப்படி கை கூப்பி வணக்கம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி அப்படி மெதுவாக வெளியே நடந்து போறாரு காளியன். அவர் நடந்து போகிறத இவங்க கொஞ்ச நேரம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அச்சு அண்ணாச்சி இப்போ வீட்டுக்குள்ளே வந்து அந்த கருணாகரன் அப்படிங்கிறவர்கிட்ட சொல்கிறாரு, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம் இந்த பலாக்காய், மரத்தால் செஞ்சுருக்காங்க, ஆனால் நமக்கு நஷ்டம் ஒன்றும் இல்லை, திருவனந்தபுரத்தில் கொண்டு போய் விற்றா மூவாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அப்போ கருணாகரன் அதை பார்த்துட்டு, இந்த பொருளுக்கு மூவாயிரம் ரூபாய் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நீ கவனிக்கலையா, இந்த கைப்பிடியில பாரு சங்கு முத்திரை இருக்கு. இது அந்த காலத்துல திருவிதாங்கூர் மகாராஜாவோட முத்திரை. இந்த மாதிரி சங்கு முத்திரை போட்ட பொருட்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்கள் தான், அதுக்கு ரொம்ப மவுசு அதிகம். நம்ம வீட்டில் கூட ஒரு சில பொருட்கள்ல இந்த மாதிரி முத்திரை போட்டிருக்கோம், நீ பார்த்தது இல்லையா, இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் இருக்காது அப்படின்னு பேசுறாரு. திடீர்னு ஏதோ ஒரு ஞாபகம் வந்து வீட்டுக்குள்ளே எந்திரிச்சு போறாரு. போயிட்டு வந்து ஒரு மரப்பலகையில ஒரு பொருளை எடுத்துட்டு வராரு. அதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பல்லாங்குழிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குழி குழியா இருக்குது. இது என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. கைப்பிடி மட்டும் அது ஒரு வெண்கலத்துல செஞ்சிருக்காங்க. ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. இது என்னதுன்னு அவங்களுக்கு புரியல. இதுக்கு பேரு பணப்பலகை அப்படிங்கிறாரு அவரு. அப்போ அந்த கருணாகரன் அதை தூக்கி பார்க்குறாரு. இந்த பக்கம் இருபது குழிகள் இருக்கு, இந்த பக்கம் ஐம்பது குழிகள் இருக்கு, மொத்தமா ஆயிரம் குழிகள் அந்த பணப்பலகையில இருக்கு. இதை நாங்கள் அந்த காலத்துல எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா பணத்தை எண்ணுறதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்தையும் அச்சுதன் அண்ணாச்சி சொல்றாரு. அந்த காலத்துல இப்போ மாதிரி ரூபா நோட்டெல்லாம் கிடையாது, காசுகள் தான் இருந்தது. அதுலயும் மக்கள் அதிகமா பயன்படுத்தினது என்னதுன்னா செம்பு காசுகள். அந்த செம்பு காசுகள் பார்க்கறதுக்கு அப்படி சின்னதா வட்டமா இருக்கும், நடுவுல வந்து ஒரு ஓட்டை இருக்கும். அது ஓட்ட சக்கரம், ஓட்டக்காலனா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுதான் மக்கள் பொதுவா பயன்படுத்தின காசு. ஆயிரம் செம்பு காசுகள் சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரு வெள்ளி காசு, பத்து வெள்ளி காசுகள் சேர்ந்தா ஒரு தங்க காசு. வெள்ளி காசுகளோ தங்க காசுகளோ பணக்காரங்க கிட்ட தான் இருக்கும். பொதுமக்கள் கிட்ட அதிகமா இருந்த காசு என்ன அப்படின்னா இந்த செம்பு காசுகள் தான். அப்போ இவங்க அந்த காலத்துல வரி வசூலிக்கக்கூடிய குடும்பத்துல இருந்தாங்களாம். அதாவது அரசாங்கத்துல ரொம்ப முக்கியமான ஒரு சிலர்கிட்ட தான் வரி வசூலிக்கக்கூடிய பொறுப்பை கொடுத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புல இவங்க இருந்ததுனால தான் அவங்க வீட்டுல இந்த பணப்பலகை இருக்குதாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப பெரிய வியாபார ஸ்தலங்கள்ல இந்த மாதிரி பணப்பலகை இருக்கும். இதை வச்சு எப்படி காசுகளெல்லாம் எண்ணுனாங்க அப்படிங்கிறதையும் விளக்கி சொல்றாரு அச்சுதனாச்சி. அதாவது அந்த செம்பு காசுகள் நிறைய காசுகள் இருக்கும் இல்லையா, அதை அப்படி கையினால அள்ளி இந்த பணப்பலகையை அப்படியே போட்டுருவாங்களாம். அப்போ ஒவ்வொரு குழிலையும் ஒவ்வொரு காசு போய் விழுந்துரும். ஒரு குலுக்கு குலுக்கிட்டு கொட்டிடுவாங்க, அப்படின்னா ஆயிரம். அப்புறம் ரெண்டாவது அதே மாதிரி போட்டுட்டு கொட்டிடுவாங்க, ரெண்டாயிரம். காசு ஒன்னொன்னா உட்காந்து எண்ண முடியாது. அதை எளிமையாக்குறதுக்காக இந்த மாதிரி பணப்பலகையை அந்த காலத்துல உபயோகிச்சிருக்கிறாங்க. இவங்க வரி வசூலிக்கக்கூடிய பொறுப்புல இருந்ததுனால அந்த திருவனந்தபுரம் பகுதியில முக்கியமான பன்னெண்டு இடங்கள்ல நடந்த சந்தைகள்ல இருந்தும் வரி வசூலிச்சுட்டு வர்றது இவங்க தான். இவங்க குடும்பத்துல இருந்து ஒரு ஆளு ஒவ்வொரு சந்தையிலையுமே இருப்பாரு. சந்தையிலன்னு பாத்தீங்கன்னா நிறைய வியாபாரிகள் நிறைய பொருட்களை விற்பனை செய்வாங்க. இவ்வளவு பொருள் விற்பனை செஞ்சா இவ்வளவு வரி அப்படின்னு கணக்கு உண்டு. அந்த வரி பணத்தை செம்பு காசுகளா தான் கொடுப்பாங்க. அந்த செம்பு காசுகள் எல்லாத்தையுமே வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்களாம். கொண்டு வந்து அதை அப்படியே இந்த புளிய முத்தை குவிச்சு போட்ட மாதிரி எல்லா செம்பு காசுகளையும் குவிச்சு போட்டிருப்பாங்க. இந்த பத்தாயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல பொதுவா நிறைய நெல்லு தான் போட்டு வைப்பாங்க. ஆனா இந்த அச்சுதன் இந்த இதை சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, அவருடைய தாத்தா செம்பு காசுகளை தான் பத்தாயிரத்துல போட்டு வைப்பாராம். அப்ப இவங்க வீட்டுக்கு எவ்வளவு செம்பு காசுகள் வரும்னு பாருங்க. ஆனா அது எல்லாமே இவங்க பயன்படுத்தக்கூடியது கிடையாது, அதை அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும். அரசாங்கத்திலிருந்து மாசத்துக்கு ஒரு தடவை வில்லு வண்டியில வந்து இந்த எல்லா காசுகளையும் எண்ணி அவங்க கொண்டு போயிடுவாங்க. அந்த காசுகளை வச்சுதான் இராணுவத்துல இருக்கிறவங்களுக்கு, போலீஸ்காரங்களுக்கு எல்லாமே சம்பளம் கொடுப்பாங்க. ஒரு போலீஸ் அதிகாரிக்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் செம்பு காசுகள் சம்பளமா கொடுப்பாங்க. அதாவது ஒரு வெள்ளி காசு. ஆனா ஒரே ஒரு வெள்ளி காசா கொடுத்துட்டா அவங்களால அதை செலவு பண்ண முடியாது இல்லையா, அதனால அதை வந்து ஆயிரம் செம்பு காசுகளா கொடுப்பாங்க. அதை ஒரு பக்கரையில ஒரு பை மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் பக்கரை, அதுல போட்டு கட்டி கொடுப்பாங்களாம். அப்ப அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ஏ உனக்கு என்னப்பா பக்கரை பணம் வருது அப்படின்னு கூட அந்த காலத்துல சொல்லுவாங்களாம். இப்படி இந்த செம்பு காசுகளினுடைய பயன்பாட்டை சொல்றாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கருணாகரனையும் கூட இருந்த ரெண்டு பேரையும் பார்த்து இந்த அச்சு அண்ணாச்சி அவர் கேட்கிறாரு, இந்த பல்லாங்குழி மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க பணப்பலகை, இதுல உங்களுக்கு பாக்குறதுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா அப்படின்னு கேட்கிறாரு. அவங்க மூணு பேரும் அப்படி உத்து உத்து பாக்குறாங்க. கருணாகரன் பார்த்துட்டு ஒன்றும் வித்தியாசம் தெரியலையே, சரியாதான் இருக்கு அப்படிங்கிறாரு. கூட இருந்த இன்னொருத்தர் இந்த கதையை நரேட் பண்றாரு இல்லையா, அவர் பார்த்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஆமா, இதுல ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு ஓட்டை கிடக்குது ஒரு குழியில அப்படின்னு. பரவாயில்லையே, கரடி நாயருக்கு மகன்னு ப்ரூவ் பண்ணிட்டியே, உனக்கு திறமைதான், நீ சரியான ஆளுதான் அப்படின்னு சொல்றாரு அந்த அச்சு அண்ணாச்சி. அதுக்கப்புறம் அந்த ஒரு குழியில மட்டும் எதுக்காக ஓட்டை போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற காரணத்தையும் சொல்றாரு. இதுதான் அந்த ஆதிக்க வர்க்கத்தின் ஏமாற்றும் குணம். ஒரு கணக்குங்கிற விஷயத்தை வந்து சரியாகவும் பயன்படுத்தலாம், தவறாகவும் பயன்படுத்தலாம். மனித மூளை வந்து ரொம்ப திறன் வாய்ந்தது, அதை நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனா இவங்க எப்படி ஒரு குறுக்கு புத்தியோட பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அவங்க அந்த ஆயிரம் குழிகள் இருக்கக்கூடிய அந்த பணப்பலகையில ஒரே ஒரு ஓட்டை மட்டும் போட்டு வச்சிருக்காங்க. அந்த ஓட்டையில இவங்களே ஒரு செம்பு காசை வந்து அப்படியே சொருகி வச்சிருவாங்க. அந்த ஓட்டையில போய் அது அப்படியே ஃபிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு செம்பு காசின் ஒரு முனையை மட்டும் அப்படியே கூர்மையாக்கி வச்சிருப்பாங்க. அந்த ஒரு ஓட்டையில ஒரு செம்பு காசை அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் மற்ற எல்லா குழிகள்லையுமே செம்பு காசுகளை போட்டு நிரப்பிடுவாங்க. பார்க்குறவங்களுக்கு ஆயிரம் குழிகளும் நிரம்பி இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதை அப்படியே கொட்டுவாங்க. இப்போ என்ன ஆகும், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது காசு தான் விழும், ஒரு காசு இங்கே தங்கிரும். ரெண்டாவது தடவை எண்ணுறதுக்காக ஆயிரம் காசுகளை போடுவாங்க, கொட்டுவாங்க. பார்க்குறவங்க கணக்குக்கு ஆயிரம் காசு, ஆனால் இங்கே ஒரு காசு தங்கிரும். இப்படி இவங்க அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. சரி, இப்படி பண்ணி நீங்கள் எப்படி பணம் சம்பாதிச்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அச்சுதன் அண்ணாச்சி சொல்கிறாரு, எவ்வளோ வரி பணம் வரும்னு நினைக்கிற, நிறைய வரும். அதான் சொன்னேன்ல, அப்படியே புளிய முத்து மாதிரி குவிச்சு போட்டிருப்பாங்க. இந்த பண பலகையை வச்சு எண்ணி தான் எடுத்துகிட்டு போவாங்க. ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் தடவை இந்த பண பலகையை வச்சு இப்படியே கொட்டிகிட்டே இருப்பாங்களாம். அப்போ ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு ஒவ்வொரு காசு லாபம் அப்படின்னா ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் காசுகள் ஒரு நாளைக்கே உங்களுக்கு லாபம் கிடைக்குது. சில சமயத்துல பத்தாயிரம் காசுகள் வரைக்கும் லாபம் கிடைக்குமா. அப்போ யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி நாங்கள் எத்தனை வருஷம் செஞ்சுட்டு இருந்தோம், முந்நூறு வருஷமா செஞ்சுட்டு இருந்தோம். எங்க மாமா இங்க வரும்போது வெறும் வேட்டியும் சட்டையும் போட்டு வந்தாரு. அவர் இவ்வளோ பொருட்கள் வாங்குறதுக்கும் இவ்வளோ சொத்து சுகம் சேர்க்கறதுக்கும் என்ன காரணம்? இந்த பண பலகை தான் எங்களுக்கு எல்லாத்துக்குமே உதவியா இருந்துச்சு. இதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செப்பு காசை மட்டும் ஒரு சம்படத்துல போட்டு வச்சிருக்காரு. அதை எடுத்து காட்டுறாரு. ஒரு முனை மட்டும் கூர்மையா இருக்குது. அதை அப்படியே அதில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா அது பார்க்கறதுக்கு உள்ள காசு இருக்க மாதிரி இருக்கும். ஆனா கொட்டும் போது அந்த ஒரு காசு மட்டும் விழாது. கணக்குப்படி உங்க ஆயிரம் ஆயிரம்னு சொல்லிட்டே இருப்பாங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான் விழும். இப்படி ஒரு ட்ரிக்கு செஞ்சு அவங்க சம்பாதிச்சோம் அப்படிங்கிறத ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருக்கிறாரு. அதோட வீட்டுக்குள்ள போய் இன்னும் கொஞ்சம் நிறைய செம்பு காசுகள் எடுத்துட்டு வராரு. இதெல்லாம் இப்போ புழக்கத்திலே இல்லை, இருந்தாலும் வரக்கூடிய தலைமுறைக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக சேர்த்து வச்சிருக்கேன். என்ன இருந்தாலும் காசுங்கிறது மகாலட்சுமி இல்லையா அப்படின்னு சொல்றாரு அது அச்சு அண்ணாச்சி. சொல்லி முடிச்சுட்டு திடீர்னு அவருக்கு ஞாபகம் வருது, ஒருத்தன் வந்தானே எனக்கு கணக்குல அவ்வளோ திறமை இவ்வளோ திறமை அப்படின்னு, அவனை கொஞ்சம் கூப்பிடுங்க, போ போயிட்டானா இல்லையா பாருங்க அப்படின்னு சொல்றாரு. கோலப்பன் ஆசாரி வெளியே போய் பார்க்குறாரு. அந்த தெருவை கடந்து அப்படியே குனிஞ்ச தலையோட போயிட்டு இருக்கிறாரு காளியன். அவர் அப்படியே கூட்டு வர சொல்றாங்க. வர்றாரு. வந்த உடனே இந்த அச்சு அண்ணாச்சி அவரை பார்த்து, உனக்கு கணக்குல ரொம்ப திறமை இருக்கு அப்படின்னு சொன்னியே, இங்க பாரு, நான் இவ்வளவு செம்பு காசு வச்சிருக்கேன், இதுல எத்தனை செம்பு காசு இருக்குன்னு எண்ணி சொல்ல பார்ப்போம், உன்னோட சொடல அருள் புரியுறாரா இல்லையான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. ஐயா, இதுக்கெல்லாம் சொடல அருள் கூட தேவையில்லைங்கய்யா, நான் துணியில இருக்கக்கூடிய நூலையே எண்ணி சொல்லிட்டேன், இந்த காசுகளை எண்ணுறது என்ன கஷ்டமா, இப்ப பார்த்த உடனே சொல்லிடுவேன் அப்படிங்கிறாரு. சரி, நீ ஜெயிச்சிட்டன்னா நான் உனக்கு இன்னொரு ஆயிரம் ரூபாய் தந்துடுறேன், ஒருவேளை நீ தோத்து போயிட்டேன்னா ஏன் முன்னாடி நீ பத்து தோப்புக்கரணை போடணும் சரியா அப்படிங்கிறாரு அந்த அச்சுதன் அண்ணாச்சி. இவரு ரொம்ப தன்னம்பிக்கையோட, சரிங்கய்யா, சொடல அருள் கூட எனக்கு தேவை கிடையாது, நானே சொல்லிடுவேன் அப்படின்னு கண்ணாலே பார்க்குறாரு. பார்த்துட்டு பதினெட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு காசுகள் இருக்குங்கய்யா அப்படிங்கிறாரு. சரி எண்ணி பார்த்துருமா, இந்த பாரு பண பலகை, இதில் ஒரு தடவை போட்டால் ஆயிரம் காசு சரியா அப்படிங்கிறாரு. சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளியன் நிற்கிறாரு. ஏற்கனவே அவங்களுக்கான அந்த ஒரு செப்பு காசை ஒரு ஓட்டையில் அப்படி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. அது இவருக்கு தெரியாது. கை நிறைய காசு அள்ளி போடுறாங்க, கொட்டுறாங்க. ஒரு தடவை கொட்டும்போது ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது தடவை கொட்டுறாங்க ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், இந்த மாதிரி பதினெட்டு தடவை கொட்டிட்டாங்க. அவரை பார்த்து பதினெட்டாயிரம் காசுகள் வந்துருச்சு சரியா, இப்போ மீதி எத்தனை இருக்குன்னு எண்ணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க ஒவ்வொரு தடவை கொட்டும் போதும் ஒவ்வொரு காசு கம்மியாக தானே இருந்திருக்கும். அப்போ பதினெட்டு காசுகள் அங்கேயே கம்மியாக இருந்திருக்கும். மீதி எவ்வளோ சொன்ன, பதினெட்டாயிரம் போனால் நானூற்றி எண்பத்தி எட்டா, எண்ணி பார்ப்போம் அப்படின்னு எண்ணுறாங்க. பதினெட்டு காசுகள் இங்கே அதிகமாக இருக்குது. அப்படி தானே இருக்கும். அங்கே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காசு குறையும் போது பதினெட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு அப்படின்னு அவர் சொன்ன கணக்கை விட பதினெட்டு காசுகள் அதிகமாக இருக்குது. என்ன உன் கணக்கு தப்பிருச்சு, எப்படி பதினெட்டு அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இவரால் நம்பவே முடியல. தன்னுடைய கணக்கு பொய்த்து போயிருச்சு அப்படிங்கிறத அவரால் ஏற்றுக்கவே முடியல. அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே போய் தோப்பு கொரணை போட ஆரம்பிக்கிறாரு. கண்கள்ல இருந்து அப்படியே கண்ணீர் வடியுது. ஐயோ, ஒருவேளை சுடலைக்கிட்ட வேண்டலையே, அதனால இப்படி ஆயிருச்சா, என் கணக்கு எப்படி தப்புச்சு, கணக்கு தப்பாதே, அதுல பதினெட்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தெட்டு தானே இருந்தது அப்படிங்கிறாரு. உன் முன்னாடி தானே பண பலகையை வச்சு எண்ணுறோம், பதினெட்டு காசு அதிகமா இருக்குது, தப்பு தப்பா கணக்கு போட்டுட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. இவர் அப்படியே தோப்பு கொரணம் போடுறாரு. போட்டு முடிச்சுட்டு என் கணக்கு எப்படி தப்புச்சுன்னு தெரியல, நான் வர்றேன் அப்படிங்கிறாரு. போ போ, இதெல்லாம் வேற கணக்கு, இந்த கணக்கெல்லாம் உனக்கு புரியாது, என்ன உனக்கு மட்டும் தான் தெய்வம் இருக்கா, எங்களுக்கும் தான் தெய்வங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அவர் அப்படியே தலை குனிஞ்சிட்டு கண்ணீர் வடியுது. இவ்வளோ நாளும் இதுதான் தனக்குள்ள இருந்த ஒரு திறமை அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. இப்ப அந்த திறமையவே இவங்க பொய் அப்படின்னு சொன்ன உடனே தான் தோத்துட்டோம் அப்படிங்கிறத உணர முடியாம அதே வலியோட அப்படியே அழுதுகிட்டே போறாரு காளியன். பக்கத்துல இருந்த கருணாகரன் இந்த அச்சு அண்ணாச்சியை பார்த்து, ச்சே பாவம் அண்ணாச்சி, பேசாம உண்மையை சொல்லிடுவோமா அப்படின்னு கேட்குறாரு. அது எப்படி, அதை நான் சொல்லுவேனா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சிரிக்கிறாரு. அதோட இந்த கதை முடியுது. ஒரு ஏமாற்றி பிழைக்கக்கூடிய வர்க்கம், அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க தான் எல்லாத்துலேயும் உயர்வா இருக்கணும். அது ஒரு திறமையா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, ஒரு வித்தையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த உயர்வுங்கிற இடம் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும். ஒரு சாதாரண மனிதன் கிட்ட ஒரு திறமை இருக்கு அப்படின்னா அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. ஆனா அந்த மனிதனை பாருங்க, அவன் அவ்வளோ ஏழை. இப்படி தன் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு திறமையை வச்சு ஒரு பணம் சம்பாதிக்கலான்னு அப்படின்னு அவனுக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. இந்த திறமையை நாலு பேர்கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறது கூட அவனுக்கு தெரியாது. தனக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறான். ஆனா அதை நினைச்சு அவன் சந்தோஷப்பட்டுக்கிறான். இது என்கிட்ட இருக்கு அப்படின்னு ரொம்ப பெருமையா நினைச்சிட்டு இருக்கிறான். அந்த ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு கண்ணாடியில கல்லெறிஞ்சு உடைச்சு விட்ட மாதிரி அவனை அவ்வளவு தூரம் நிலை குலைய செஞ்சு அனுப்பிட்டாரு.
இதனால இவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அவன் வாழ்க்கை முழுக்க இந்த கவலையோடவே இருந்துட்டு இருப்பான். அவன் மனசுல இருந்த ஒரே ஒரு நம்பிக்கையும் இப்ப போயிருச்சு. இப்படிப்பட்ட மனிதர்களை கொண்டதுதான் இந்த சமுதாயம் அப்படிங்கிற ஒரு நிதர்சனத்தை ரொம்ப அழகான இந்த கதை மூலமா சொல்லியிருக்கிறாரு திரு ஜெயமோகன் அவர்கள். இந்த கதையினுடைய கருவும் நம்ம மனசை ரொம்ப தொடுற மாதிரி இருந்தது. அந்த காளியன் அவருடைய முகம் கண்டிப்பா இனிமே நம்ம மனத்தை விட்டு நீங்கவே நீங்காது இல்லையா? அதே மாதிரி இந்த கதையில சொல்லப்பட்ட மற்ற பொருட்கள், அந்த பணப்பலகை, அந்த செம்பு காசு, ஓட்ட சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காசு, வெள்ளி பணம், தங்க காசு, இன்னும் வில்லு வண்டியில வந்து பணத்தை எடுத்துட்டு போறது, இப்படி எல்லாமே புதுமையான விஷயங்கள், நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்களாகவும் இருந்தது. ரொம்ப அழகான சுவாரஸ்யமான ஒரு சிறுகதை ஜெயமோகன் அவர்கள் எழுதிய கணக்கு அப்படிங்கிற இந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் இவை போன்ற சுவாரஸ்யமான சிறுகதைகளுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடை பெற்றுக் கொள்வது சீதா பாரதி. நன்றி, வணக்கம்.